அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் T N P S C மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ சம்மந்தமாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறோம். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய பல முக்கியமான வீடியோக்களில் இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேடு டூங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோ. நம்ம சம்மந்தமாக நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக நம்ம எந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது இல்லை. ஏன்னா அது வந்து அது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து வழக்கு இருக்குது, அது ஹியரிங்க்கு வருது, அவ்வளோதான். அப்புறம் வந்து எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த வழக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டிஎன்பிஎஸ்சியில் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக ஒரு தேர்வு வந்து கால்ஃபர் பண்ணாங்க. கால்ஃபர் செய்யப்பட்டு அது பல்வேறு ஸ்டேஜில் அந்த ரிசல்ட்டெல்லாம் வெளியிட்டு எல்லாருமே இந்த இன்டர்வியூலாம் கூப்பிட்டு சிவிலாம் செக் பண்ணுற லிஸ்ட்லாம் வெளியிட்டு அப்புறம் அது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அது வந்து பல்வேறு வழக்குகள்னால அந்த வழக்கினுடைய சம்பந்தமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ உச்சநீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக வழக்கு இருக்கும்போதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளுடைய T N P S C மூலமாக combined technical service examination diploma I T லெவலில் இருபத்தி நாலில் வெளியான அந்த அறிவிப்பில் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சம்மந்தமான அறிவிப்பு அவங்க வெளியிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது ஏற்கனவே கால்ஃபர் செய்யப்பட்ட ஒரு எக்ஸாம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்குனால அதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, போஸ்டிங் போடவே இல்லை. அப்படி உள்ள சூழ்நிலையில் கடந்த ஆண்டு வெளியான அறிவிப்பில் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய கிரேடு டூ போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாகிடுச்சு. அப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அது வெளியான உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரிசல்ட்டும் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வெளியிட்டாங்க. ரிசல்ட்டும் வெளியிட்ட பிறகு இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கடந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரில் அந்த போஸ்டிங்கை வந்து இன்னும் போடாமல் இருக்கும் பொழுது நீங்கள் இப்போ கால்ஃபர் பண்ண போஸ்டிங் போட்டீங்க அப்படின்னா இப்போ உள்ளவங்க உள்ளே போயிடுவாங்க, அப்போ உள்ளவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க சீனியாரிட்டி பிரகாரம் அப்படின்னு வந்து திரும்ப ஒரு கேஸ் போட்டு அந்த வழக்கு வந்து ரிசல்ட் வந்து முடியாமல் இதை போடக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு வழக்கு போடப்பட்டு அந்த வழக்கு சம்மந்தமாக என்ன பண்ணாங்கன்னா ரிசல்ட் வெளியிட்டாங்க. ஆனால் திரும்ப வந்து நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டனால இப்போ என்ன ஆகிப்போச்சு, அந்த ஸ்டே வந்து என்னைக்கு நீக்கிறாங்களோ அப்போ தான் வந்து சிவி செக் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான அந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சம்மந்தமான போஸ்டிங் எப்போ போட்டு முடிக்கிறாங்களோ அதுக்கு பிறகு தான் வந்து இவங்க வந்து இருபத்தி நாலில் கால்பர் செய்யப்பட்ட போஸ்டிங் சம்மந்தமாக மற்ற இது மூவ் ஆகும் அப்படின்னு கருத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. இப்போ வந்து அவங்க அவங்க சொல்கிற கருத்து என்ன, இப்போ தெரிவு பணிகள் தொடர்பாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் ரிட் பெட்டிஷன் எண் இருபத்தி எட்டுக்கு இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கப்பட்ட தடையாணை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் விலக்கப்பட்டுள்ளது. எனினும் தெரிவு பணிகள் தொடர்பாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் ரிட் பெட்டிஷன் எண் முப்பத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கப்பட்ட தடையாணை நீடிப்பதால் மேற்கண்ட தடையாணை விலக்கப்பட்டவுடன் சிவி சரிபார்ப்பு நடைபெறுங்கிறாங்க. மூலச்சான்று சரிபார்ப்பு நடைபெறும் அப்படின்னா சிவி தான். அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு ரெண்டு வழக்கு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான பல்வேறு வழக்குகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான இந்த எக்ஸாம் சம்மந்தமாக நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துலேயும் ஒரு வழக்கு இருக்குது. அங்கே வழக்கு இருக்கும் போதே உச்சநீதிமன்றத்துலேயும் ஒரு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது அது. அதுக்கப்புறம் இவங்க கால்ஃபர் பண்ணாங்க இல்லையா இருபத்தி நாலில், அந்த எக்ஸாம் கால் பண்ணும்போது ஒரு ஒரு தான் பண்ணிட்டாங்க, ஒரு ஸ்டே வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி எங்கள் எக்ஸாம் போட்டு தான் திரும்ப வந்து என்ன பண்ணீங்க, எனக்கு இது இந்த எக்ஸாம் ரிசல்ட் நீ போடணும் அப்படின்னு. இப்போ அதுக்கு ஸ்டே வாங்கினாலும் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸ்டே வந்து விலக்கப்பட்டாலும் ஆனால் இன்னும் அது தொடர்பான வந்து வழங்கப்பட்ட இன்னொரு வழக்கில், ஒரு வழக்கில் போட்ட ஸ்டே வந்து நீக்கிட்டாலும் இன்னொரு வழக்கில் போடப்பட்ட ஸ்டே வந்து கன்டினியூ ஆகிறனால அந்த ஸ்டே வந்து என்னைக்கு விலக்கப்படுறாங்களோ அது வரைக்கும் பிசிக்கல் சிவி நடக்காதுன்ட்டாங்க. ரிசல்ட் வெளியிட்டாலும் பிசிக்கல் சிவி நடக்காதனால அவங்க யாரும் போஸ்டிங்க்கு யாரும் கிடைக்காதுங்கிறது தான் ஒரு உண்மை. அப்போ வந்து இது சம்மந்தமாக வந்து அந்த வழக்கு போட்டவங்க அவங்க என்ன பண்ணணும், அவங்க தான் தெரியும் என்ன பண்ணணும் பண்ண போகிறாங்க. ஸோ மோட்டர் சம்மந்தமாக நம்ம போட்ட வீடியோக்குள்ளே லேட்டஸ்ட்டாக TNPSC அறிவிப்பு இதுதான். ஸோ அதை உங்களுக்கு வந்து பதிவு பண்ணுறது தான் இந்த வீடியோ நோக்கமே. பாருங்கள், டவுட்னா கேளுங்க. நம்ம இந்த மோட்டர் சம்மந்தமாக இப்போ ஏன்னா வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லாமல் இருக்கா, வீடியோ அப்லோட் பண்ணுறது இல்லை. அதான் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். Thank you.